புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி அருகே இருக்கிறது கரையம்பட்டி. இந்த கிராமத்தை சேர்ந்தவர்தான் மோகன், வயது முப்பத்தி நான்கு. இவர் வெளிநாட்டில் முன்பு பணி செய்துவிட்டு தற்போது ஊரில்தான் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில்தான் மோகனுக்கும் அருகில் உள்ள நம்பூரணிப்பட்டியை சேர்ந்த நிவேதா என்ற பெண்ணுக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இந்நிலையில்தான் திருமணமாகி எட்டு மாதங்களுக்குள்ளேயே மோகன், நிவேதா மற்றும் நிவேதாவின் பெற்றோர் ஆகியோர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் மோகனும் நிவேதாவும் பிரிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து நிவேதா சென்னையில் அவரது பெற்றோருடன் வசித்து வருகிறார். இந்நிலையில்தான் இவர்களது விவாகரத்து வழக்கானது நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் மோகனை பிரிந்து செல்லும் போது நிவேதா கர்ப்பமாக இருந்ததால் பின்னர் அவருக்கு பெண் குழந்தையும் பிறந்துள்ளது. இந்நிலையில்தான் மோகன் வைரிவயல் கிராமத்தை சேர்ந்த செண்பகவல்லி என்கிற கிருத்திகா என்ற பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்ய திட்டமிட்டு முதல் மனைவியை விவாகரத்து செய்யாததால் தாலி கட்டி திருமணம் செய்து கொள்ளாமல் கடந்த பனிரெண்டு மாதங்களாக கணவன் மனைவியாகவே வாழ்ந்து வந்துள்ளனர். கரையம்பட்டியிலேயே மோகனின் வீட்டில் வசித்து வந்த இவர்களுடன் மோகனின் தாய் தந்தையும் சேர்ந்து வசித்து வந்துள்ளனர். இந்நிலையில்தான் திருமணம் செய்து கொள்ளாமல் மோகனோடு சேர்ந்து வசித்த கிருத்திகாவுக்கு கடந்த முப்பத்தைந்து தினங்களுக்கு முன்பு அழகான ஆண் குழந்தையும் பிறந்துள்ளது. இந்நிலையில்தான் அந்த ஆண் குழந்தையுடன் கரையம்பட்டியில் மோகன் மற்றும் அவரது தாய் தந்தையுடன் கிருத்திகாவும் சேர்ந்து வசித்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் மோகனின் தாய் மற்றும் தந்தை இருவருமே அவர்களுடைய மகளுக்கு பொங்கல் சீர் கொடுக்க சென்ற நிலையில் வீட்டில் மோகனும் செண்பகவல்லி மற்றும் முப்பத்தைந்து நாளான அந்த ஆண் குழந்தை ஆகியோர் மட்டுமே இருந்துள்ளனர். சில தினங்களுக்கு முன்பு மோகன் மற்றும் குழந்தை அந்த வீட்டில் உள்ள அறையில் தூங்கிய போது செண்பகவல்லி அந்த அறையிலேயே உள்ள கழிவறைக்கு சென்றுவிட்டு வந்து பார்க்கும்போது குழந்தை காணாமல் போய் உள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த செண்பகவல்லி மோகனிடம் கேட்டபோது அவருக்கும் தெரியவில்லை என கூறி இருவரும் பல்வேறு இடங்களில் தேடியுள்ளனர். பின்னர் அவர்களுடைய வீட்டின் மாடியில் உள்ள தண்ணீர் தொட்டியில் சின்டெக்ஸ் டேங்கில் இவர்களுடைய முப்பத்தைந்து நாட்களையான ஆண் குழந்தை கழுத்தில் காயங்களுடன் சடலமாக கிடந்துள்ளது. இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவர்கள் உடனடியாக அந்த குழந்தையை அறந்தாங்கி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். பின்னர் அந்த குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக தகவல் தெரிவித்ததை அடுத்து குழந்தையை மீண்டும் வீட்டிற்கு மோகனும் செண்பகவல்லியும் எடுத்து வந்துள்ளனர். பின்னர் இது குறித்து அக்கம்பக்கத்தினர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததை தொடர்ந்து புதுப்பட்டி காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்திய போது மோகன் செண்பகவல்லியும் நடந்தவற்றை கூறியுள்ளனர். இதையடுத்து காவல்துறையினர் குழந்தையின் சடலத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதோடு இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். பலரையும் விசாரித்த பிறகு போலீசாரின் சந்தேக பார்வை மோகன் மற்றும் கிருத்திகா மீது திரும்பியது. அவர்களை தங்களுடைய பாணியில் விசாரிக்கவே தங்களது மகனை கொலை செய்தது தாங்கள்தான் என அவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர்.
மோகனும் அவரது முதல் மனைவிக்கும் திருமணத்தில் விவாகரத்து வழக்கு நிலுவையில் இருப்பதால் இன்னொரு பெண்ணோடு வாழ்ந்து வந்ததால் அதன் மூலம் பிறந்த குழந்தையால் நீதிமன்றத்தில் சிக்கல் வரும் என்று மோகன் நினைத்துள்ளார். அதனால் வழக்கு விசாரணையில் இருந்து தப்பிக்க பிறந்து முப்பத்தைந்து நாட்களேயான ஆண் குழந்தையை இரண்டாவது மனைவியோடு சேர்ந்து மோகன் கொலையும் செய்துள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மோகனையும் கிருத்திகாவையும் கைது செய்த போலீசார் தற்போது அவர்களை சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.